வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அச்சுனா இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ர மார்ச் மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை ஒரு முக்கியமான வீடியோவோட உங்களோட ஜாயின் பண்றதுல எனக்கு மிகவும் சந்தோஷம் ஒரு குட் நியூஸ் சொல்லி உங்களுக்கு போட்டிருக்கேன் எங்களுடைய தேர்தல்கள் ஆணைக்குழு வந்து மார்ச் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து இருபத்தொன்பதாம் தேதி நினைக்கிறேன் எக்ஸாக்டா டேட் ஞாபகம் இல்லை அந்த இடைப்பட்ட பகுதியிலே புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்யலாம் என்றொரு தகவலை அறிவித்திருக்கிறது அது அது நீங்கள் பேப்பர் லைன் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ அது சம்பந்தமான ஒரு வீடியோ தான் ஸோ அது நாங்கள் உங்களுக்கு தெரியும் நான் பாராளுமன்றத்துக்கு போனது ஒரு சுயாதீனமான ஒரு இண்டிபெண்ட் ஆகத்தான் ஆனால் காலத்தின் தேவையால எங்களுக்கு ஒரு அரசியல் கட்சி ஒன்றை அமைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது அதற்கான நெருக்கடிகளும் அது தவிரவும் தேவைகளும் உணரப்பட்டு கொண்டிருக்கிறது அதனால நாங்கள் டிசைட் பண்ணி இருக்கிறோம் என்னென்றால் எங்களுடைய பீப்புள் ஆக்ஷன் ஃபோர் ஃப்ரண்ட் அதாவது வந்து மக்கள் இயக்க முன்னணி என்றது மக்கள் என்றது இயக்கம் போண்ட் என்றது வந்து முன்னணி ஸோ அது பீப்புள் ஆக்ஷன் அது விரிவாக்கம் பிஏஎஃப் ஆனால் நாங்கள் அதை இலோகுபடுத்தலுக்காகவும் ஞாபகப்படுத்துறதுக்காகவும் நாங்கள் அதை பஃப்ரா என்று எழுதி கொள்வோம் ஆனால் அதில் உண்மையான பேர் எங்களுடைய தேர்தல் ஆணைக்குழு குழுல வந்து பிஏஎஃப் என்று தான் ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பண்ணப்படும் பஃப்ரா என்று ரெஜிஸ்டர் பண்ணப்பட போவதில்லை ஆனால் எங்களுடைய கன்ஸ்டியூஷனிலே பஃப்ரா அல்லது மக்கள் இயக்க முன்னணி அல்லது பிஏஎஃப் குறிப்பிடப்படும் என்று எழு எழுதுகிற வேலை நடந்தோன்ற உங்களுக்கு தெரியும் இது வந்து ஸ்ரீலங்கா முஸ்லீம் கன்ஸ்டியூஷன் நான் அவருடைய எல்லா அரசியல் கட்சிகளுடைய கன்ஸ்டியூஷனையும் வாய்ச்சு கொண்டு தான் இருக்கிறேன் இல்லை ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் இருக்குது அதை விட எங்களோட இலங்கை தமிழரசு கட்சி இருக்குது அதைவிட எங்களுடைய அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இருக்குது அதை விட எங்களோட பத்ம பத்மநாபாண்டு ஒரு பார்ட்டி ஒன்று நான் பார்த்தேன் இது வந்து நீங்கள் தேர்தல் ஆணைக்குழு வெப்சைட்டில் போய் அவர்களுடைய கன்ஸ்டிடியூஷன் பிஇபிஆர்எல்ஏப் சொல்லுகிறது பார்ட்டி கன்ஸ்டிடியூஷன் ஃபோர் பத்மநாதா பத்மநாபா ஈழம் பீப்புள்ஸ் ரிவல்யூஷனரி லிபரேஷன் ஃப்ரண்ட் என்று சொல்லுகின்ற அவர்களுடைய எல்லா கன்ஸ்டியூஷன் நான் எடுத்து வாசித்து இருக்கிறேன் ஒரு அறிவொன்றை எழுதியில்ல ஆஹ் நாங்கள் ஒரு நாங்கள் இப்பத்த காலத்தின் தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த கன்ஸ்டிடியூஷன் எழுதணும் பழைய கன்ஸ்டியூஷனை பார்த்து அப்படி எழுத முடியாது சோ நான் அது சம்பந்தமாக அந்த அவ்வளவத்தையும் பிரிண்ட் பண்ணி ஸ்டடி பண்ணியிருக்கிறேன் நேற்றைய தினம் ஃபுல்லா ஸ்டடி பண்ணி நாங்கள் எங்களுடைய புது கன்ஃபியூஷனை எழுதி கொள்றோம் எழுதி அது முக புத்தகத்தில் பகிரப்படும் அதுக்கு மக்களுடைய அதனுடைய கருத்துக்கள் வந்து எடுக்கப்படும் எடுக்கப்பட்டு உள்வாங்கப்பட்டு அதில் முக்கியமாக வந்து உங்களுக்கு தெரியும் கட்சி அதாவது எங்களுடைய கட்சி வந்து உங்களுக்கு தெரியும் பிஏஎஃப் மக்கள் இயக்க முன்னணி அல்லது பஃப்ரா அதனுடைய கட்சியினுடைய இலக்கம் சின்னம் வந்து ஊசி சின்னமாக இருக்கும் அதற்கு கட்சி கொடி வந்து பாதி சிவப்பு பாதி கருப்பு அதுக்கு நடுவில் ஒரு வெள்ள கலரில் வட்டமும் அதுக்குள்ளுக்குள்ள ஊசி சின்னமும் இந்த கொடியின் மேலுக்கும் கீழுக்கும் அடியிலையும் ஒரு கலர் இருக்கும் எங்களுடைய போராட்டத்தில் மடிந்த எங்களுடைய கருப்போட போட்டார்கள் உங்களுக்கு தெரியும் ஆரண்டு அவர்களை ஞாபகப்படுத்துறதுக்காகவும் அவர்களுடைய உயிரை இதயத்தை எங்களுக்கு தந்திருக்கணும் அவர்களுடைய குருதியை ஞாபகப்படுத்துறதுக்காக நான் அப்படி எழுதியிருக்கிறேன் இந்த கன்ஃபியூஷன்லேயே அதை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் அந்த கருப்பும் உங்களுக்கு தெரியும் கருப்புட போட்டு கொண்ட ஒரு காலத்தில் நாங்கள் எங்கள்ட எந்த ஒரு மனிதனா ஒருத்தன் செய்யக்கூடிய மிகப்பெரிய உயிர்க்கோடை உங்களுக்கு தெரியும் அது சம்பந்தமான கதைக்கு தேவையில்லை தேவையில்லா பிரச்சனையில் வரும் பயங்கரவாத சட்டச் சட்டம் என்ன அம்முல இருக்கிறதால அது சம்மந்தமாக கதைக்கலாம் பட் அது சார்பாகத்தான் அந்த கரல் கலர் ரெண்டும் சேர்க்கப்பட்டு இருக்கிறது சிவப்பும் மற்றது வெள்ளை என்றது நேதி நேர்மை நியாயம் மற்றது ஊழலுக்கு எதிரான அநீதிக்கு எதிரான குரல் என்பதற்காக வெள்ளை கலரை இந்த போர்டர்ல போட்டிருக்கிறோம் அதுதான் கட்சியினுடைய சின்னம் கட்சியினுடைய கொடி அப்படியே எங்களோட கன்ஸ்டிடியூஷன் எங்களோட மெம்பர்ஷிப் சம்பந்தமாக நான் ஒரு சில வசனங்களை சொல்கிறேன் எங்களோட இலங்கையில் இருக்கிறார்களும் வெளிநாட்டில் இருக்கிறார்களும் அங்கத்துவம் எடுக்கக்கூடிய மாதிரி தான் நாங்கள் இந்த கட்சி இதை போடுவோம் அதுக்கு வந்து நாங்கள் நான் இப்போதைக்கு ஜோசித்து இருக்கிறேன் வருடாந்த மெம்பர்ஷிப் ஃபீ வந்து ரெண்டாயிரம் ரூபா பெறுவதற்கும் இலங்கையில் இருக்கிறார்களுக்கு வெளிநாட்டில் இருக்கிற வந்து வருடாந்தம் வருடாந்தம் அனுவலுக்கு வந்து டென் தௌசண்ட் பெறுவதற்காக முடிவடைத்திருக்கிறோம் அதனால லைஃப் டைம் மெம்பர்ஷிப்பில் வந்து இலங்கையில் இருக்கிறார்கள் பத்தாயிரம் ரூபாயும் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் லைஃப் டைம் மெம்பர்ஷிப் வேணும் சொன்னால் ஒரு இருபது ஆயிரமோ இருபத்தி ரூபாவோ அவர்கள் ஒரு நன்கொடையாக அளித்தால் அது எதிர்கால அரசியல் வளர்ச்சிக்கு உதவும் என்ற அடிப்படையில் அது ஒரு ஒப்பீனியன் இருபதோ இருபத்தி ஐயாயிரம் ரூபா அனுவல் லைஃப் டைம் மெம்பர்ஷிப்புக்கு அது சம்பந்தமாக அவங்களோட கருத்துல சொல்லுங்கோ அதுல காசு கூட அல்லது காசு நான் பார்த்து நான் சிலது பார்த்தால் முப்பது ரூபாய் இருபது ரூபா எல்லாம் இருக்கு மெம்பர்ஷிப் பி நினைக்க நான் அப்டேட் பண்ணல போல இடக்கு அல்லது அவருடைய கன்ஸ்டியூஷன் அவர்கள் அமெண்ட் பண்ணவில்லை போல இருக்கும் போது நான் ஏதோ ஒரு கட்சியில பாத்தினா மூணு ரூபா இருக்கு இருக்குது ரூபா இருக்குது தமிழரசு கட்சி நூறு ரூபா மற்ற வாழ்நாள் அதாவது லைஃப் டைம் மெம்பர்ஷிப்புக்கு ஆயிரம் ரூபா நாங்கள் இதை கொஞ்சம் கூட்டுவோம் என்னடால் இப்ப எல்லாமே கேத்த மாதிரி கூட்டுவோம் ஒரு கட்சி இப்பதான் ஆரம்பிக்கிறோம் சோ கட்சி நிதிகள் தேவைப்படும் எவார காலத்தில் தொடர்ந்து நாங்கள் வடக்கு கிழக்கு மலையகம் மூன்றுலையுமே நாங்கள் எங்களுடைய பிரதித்துவம் செய்வோம் அதை விட காட்சி மெம்பர்ஸுக்கு வந்து ஒரு ஐடென்டி கார்டு பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம் ஸோ அதுக்குரிய செலவுகள் எல்லாத்தையும் சேர்த்து தான் அந்த க அந்த அமௌண்ட் வந்து நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கிறோம் மற்றது அதுக்குரிய காட்சி தலைவர் செயலாளர் தலைவர் உங்களுக்கு தெரியும் நான் தான் அதில் எந்த சந்தேகம் இல்லை செயலாளர் செயலாளர் வந்து கௌசல்யா நரேந்திரன் அது நாங்கள் ஆரம்பிக்கைகளில் அப்படித்தான் ஆரம்பிக்கிறோம் அதற்கு பிறகு செயலாளரையும் தலைவரையும் ஐந்து வருடங்களோ மூன்று வருடங்களுக்கோ ஒரு முறை மாத்தறதுக்குரிய நிலைமையில போகும் தலைவர் நான் நன்றாக இருந்தால் நான் தொடர்ந்து இருப்பேன் இல்லை நான் ஏதாவது விட்டால் புது தலைவர்கள் கட்சிக்கு வருவார்கள் மற்றதுக்கு ஒரு சமத்துவம் ஒரு டெமோக்ரஸி இருக்கணும் அதால நான் டிசை டிசைட் பண்ணியிருக்கிறேன் அந்த மெம்பர்ஸ் மற்றது மத்திய செயற்குழு அது சம்பந்தமாக வெளிநாட்டில் இருக்கிறார்களும் அதுல ஜாயின் பண்ணக்கூடிய மாதிரி தான் நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கிறோம் ஆகவே அந்த கட்சி கன்ஸ்டியூஷன் இப்போது எழுதப்படுகிறது எங்களுடைய மொத்த தமிழ் கட்சிகள் சிங்கள கட்சிகளுடைய ஒரு சில இதுகள் கூட நான் இதில் எடுத்திருக்கிறேன் ஸோ அவர்களுடையதையும் ஸ்டடி ஸ்டடி பண்றேன் எங்கள் சிங்களம் வாசிக்க முடியாது ஆகவே அதனுடைய தமிழாக்கம் கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்து அதனுடைய தமிழாக்கத்தை அவர்களுடைய முக்கியமான அம்சங்கள் சில இட சில இடங்கள்ல சொல்லி இருக்கிறார்கள் அந்த பெண்கள் சம்பந்தமான பிரச்சனை வரக்கூடாது அப்படி இப்படி எல்லாம் சில கட்சிகள் வந்து கொள்ளையில் கொண்டிருக்குது மற்றது உங்களுடைய விஷன் என்ன மிஷன் என்பது ஆரோ அங்க தவிர வந்து அதுக்கு எதிராக நடந்த என்ன நடவடிக்கை ஆகவே எங்களுடைய கட்சி சற்று இறுக்கமாக இருக்கும் ஐம்பதனாயிரம் கட்சி உறுப்பினர்கள் கொண்ட காவாளி கட்சியை உருவாக்குறதை விட ஐம்பது பேர் கொண்ட உண்மையான கட்சியை உருவாக்கணும்ன்றது என்னுடைய போலிசி யாரும் அதில் இணைஞ்சு கொள்ளலாம் பதினெட்டு பேருக்கு மேற்பட்ட யாரும் இணைஞ்சு கொள்ளலாம் அது விலத்தரதா இருந்தாலும் அதுக்குரிய ரூல்ஸுகளை போட்டிருக்கிறோம் அது தவிர அடுத்தது அவர்கள் மத்திய செயற்குழுக்கு வாரத்துக்கு அஞ்சு வருஷம் இருக்கணும் அப்படியான விடயங்கள் எல்லாத்தையுமே இதில் ஜாயின் பண்ணியிருக்கிறோம் இருக்கிறோம் என்னோட டென்ட் மூணு நாள் உங்களுக்கு கன்ஸ்டியூஷன் உங்களுக்கு போட்டு பத்தாம் தேதி மட்டும் நான் அப்ளிகேஷனை நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் இலங்கை தேர்தல் ஆணைக்குள்ள கொடுப்போம் ஆனால் என்ன விடயம் என்றால் நாங்கள் இந்த கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணினாலும் அந்த கட்சியோட இந்த முறை தேர்தலுக்கு போக முடியுமோ தெரியவில்லை தெரியும் அன்று யாராவது இருந்தால் கொமெண்ட் பண்ணுங்க சில இடங்களில் நான் வாசிச்சேனா அதாவது எங்களுடைய கன்ஸ்டியூஷன் எழுதப்பட்டு எங்களுடைய வருடாந்த வரவு செலவு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு நாலைந்து வருடங்கள் தள்ளி போனாதான் அவ்வாறான சந்தர்ப்பத்தில் இந்த முறை உள்ளுராட்சி தேர்தலில் வந்து நாங்கள் அதே ஊசி சின்னத்தை கேட்டிருக்கிறோம் அது தவிரவும் நினைக்கிறேன் பெரும்பாலும் சுயேட்சை குழுவாக போட்டியிட வேண்டி வரும் சுயேட்சை குழுவாக போட்டியிடுவதா இருந்தாலும் கட்சி ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பதால் கட்சியிலே அவர்களுக்கு வந்து சத்திய கடாசி எழுதப்பட்டு சைன் பண்ணப்பட்டு கட்சி சுய்ச்சிகள் உள்ள நான் எல்லா மாகாணத்திலையும் எல்லாத்திலையுமே போட்டு நாளைக்கு அற்றுநாண்ட கட்சியில் இருக்கிற ஒரு அந்த பிரச்சனையாம் இந்த பிரச்சனையாம் என்று எழு கேக்கிறத விட ஒரு பத்து பேர் இருபது பேர்னாலும் பரவாயில்லை உண்மையானவர்களாகவும் நல்லவர்களாகவும் போடுவதாக நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன் ஆகவே நீங்கள் அது சம்பந்தமான கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கோ என்னுடைய புத்தகத்திலையும் சொல்லலாம் அல்லது இந்த வீடியோவை முக புத்தகத்தில் ஷேர் பண்ணிங்க அது கீழே உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம் அதே நேரம் இந்த இதுகள் சம்பந்தமான கருத்துக்களை வந்து நீங்கள் எனக்கு நேரடியாக இந்த வீடியோக்கு மூலையும் கொமெண்ட் பண்ணலாம் அல்லது சைபர் ஏழு ஐநூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு அந்த நம்பருக்கு கென பேர் கால் பண்ணி கொண்டிருக்கணும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கால் ஆன்சர் கொண்டிருக்கேன் சில நேரம் ஆன்சர் பண்ணி நான் போனா மன்னிச்சு கொள்ளுங்க உங்களுக்கு திருப்பி நான் கால் பண்ணுவேன் பட் ஒரு ஆளால் எல்லாரோடையும் கதை சற்று கஷ்டம் மற்றது டெய்லி ஒரு ஆள் வாட்ஸ்அப்பில் திரும்ப திரும்ப மெசேஜ் பண்ணிக்கொண்டிருக்கோம் அப்போ ஒரு ஐம்பது பேர் மெசேஜ் பார்த்து வாய்ஸ் மெசேஜ் பார்க்கவே சரியான கஷ்டம் ஸோ இந்த எல்லா ஃபோனும் ரீத் இருக்குது நான் பட் ரெண்டாம் உங்களுக்கு அதோட புலம்பெயர் என்னுடைய உறவுகள்கிட்ட எங்களுடைய சொந்த ஈழ உறவுகள்கிட்ட பெரிய ஒரு ரிக்வஸ்ட் என்னென்றால் இந்த கட்சியை நீங்க கட்டி தந்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்சியில் நீங்க மெம்பர்ஷிப் எடுத்தீங்கன்னா இந்த கட்சியில ஒரு இருந்து இந்த கட்சியில் வளர்ச்சிக்கு நீங்க உதவி செஞ்சீங்கன்னா வடக்கு கிழக்க தலைவர் என்னத்துக்கு ஆசைப்பட்டாரோ தலைவர் எதுக்காக பாடுபட்டாரோ அந்த நிலைமைக்கு ஒரு நாளைக்கு நான் கொண்டு போவேன் நினைக்கிறேன் அது வரைக்கும் உங்களுடைய ஆதரவு உங்களுடைய பாசம் உங்களுடைய அரவணைப்பு எனக்கு தேவை என்றால் தனி ஒருவனாக எல்லாத்தையும் சமாளிக்க இல்லாது எனக்கு பின்னால இந்த பதிமூன்றோ பதினஞ்சு லட்சம் புலம்பெயர் தமிழர்கள் இருக்கிறார்கள் என்றது அரசாங்கம் மட்டுமில்லை உலகத்துக்கே தெரியும் அது போதும் எனக்கு நன்றி வணக்கம்